இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே, உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே. யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா ரஹ்மானே, யா ரஹீமே, அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அல்லாஹ்.
அவனிடத்தில் கெஞ்சி கேளுங்கள், நல்லதையே நம்பி நில்லுங்கள், நல்லதையே நம்பி நில்லுங்கள். தீனோர்களே நியாயத்தின்பால் நடந்து கொள்ளுங்கள், நியாயத்தின்பால் நடந்து கொள்ளுங்கள்.
அவர்களும், தொழிலதிபர் ஹாஜி அப்துல் கபூர் அவர்களும், ஹாஜி யஹியா அவர்களும், ஷம்சுத்தீன் அவர்களும், முகமது மர்சூக் அவர்களும், தத்தோ பரக்கத் அலி அவர்களும், ஹாஜி அப்துல் ஹமீத் அவர்களும், ஹாஜி முகமது ஜக்கரியா அவர்களும், ஹாஜி நியமத்துல்லா அவர்களும், ஹாஜி அப்துல் ரஷீத் அவர்களும், ஹுமாயூன் கபீர் அவர்களும், முகமது ரசூல் அவர்களும், ஹாஜி மோதின் கே அப்துல் நசீர் அவர்களும், ஹாஜி குண்டு ஏ ஷபீர் அகமது அவர்களும், அப்துல் காதர் அவர்களும், முகமது இக்பால் அவர்களும், அக்பர் பாஷா அவர்களும், முகமது ரஃபீக் அவர்களும், ராஜ் முகமது அவர்களும், அப்துல் கபூர் அவர்களும், கமால் பாட்ஷா அவர்களும், அன்வர் பாட்ஷா அவர்களும், சக்கரை ஷாஜகான் அவர்களும் முன்னிலை வகிக்க இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தஞ்சை மாவட்ட செயலாளர் ஹாஜி லயன் பஷீர் அகமது அவர்கள் தொகுப்புரை நிகழ்த்த மௌலானா மௌலவி ஆவூர் அப்துல் ஷக்கூர் ஹசரத் அவர்களும், மௌலானா மௌலவி ஷீர் முகமது உலவி ஹசரத் அவர்களும், மௌலானா மௌலவி பி எம் ஜியாவுத்தீன் ஹசரத் அவர்களும், மௌலானா மௌலவி ஜாஃபர் ஷாதிக் நூரி ஹசரத் அவர்களும், ஜனாப் பஷீர் அகமது அவர்களும், மௌலானா மௌலவி அபு தாஹிர் ஹசரத் அவர்களும், மௌலானா மௌலவி முகமது அலி ஹசரத் அவர்களும் கருத்துரையாற்ற சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தர இருக்கிற தமிழகத்தினுடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் மாண்புமிகு வைத்தியலிங்கம் அவர்களும், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ஓ எஸ் மணி அவர்களும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ரெங்கசாமி அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் இரா துரைக்கண்ணு அவர்களும், குடந்தை நகர அஇஅதிமுக செயலாளர் ராம ராமநாதன் அவர்களும், குடந்தை ஒன்றிய பேரவை செயலாளர் ஐயூப் கான் அவர்களும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கவுன்சிலர் மகேந்திரன் அவர்களும், பாபநாசம் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் முருகதாஸ் அவர்களும், தமிழகத்தினுடைய முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவருமான கோசி மணி, முன்னாள் தமிழக வரி வணிக வரித்துறை அமைச்சர் எஸ் என் எம் உபயதுல்லா அவர்களும், மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் சு கல்யாண சுந்தரம் அவர்களும், குடந்தை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் அவர்களும், பாபநாசம் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் தாமரை செல்வன் அவர்களும், தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில செயலாளர் சண்முகம் பிள்ளை அவர்களும், பாபநாசம் ஒன்றிய முன்னாள் செயலாளர் பி ராமகிருஷ்ணன் அவர்களும், கூனஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தி கண்ணையன் அவர்களும், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய உறுப்பினர் ஐயா ஜி ரெங்கசாமி மூப்பனார் அவர்களும், காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் ராம்குமார் அவர்களும், மாநில காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுக்குழு உறுப்பினர் ஜிர்ஜிஸ் அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் சு கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு ஜமாஅத்தார்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அரசு கொஞ்சம் சைடில் வந்துக்க.
பாபநாசம் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் தாமரை செல்வன் அவர்களுக்கு ஜமாத்தாரின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் பாபநாசம் ஒன்றிய செயலாளர் டி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ஜமாத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஓகே.
கூனஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் திரு கண்ணையன் அவர்களுக்கு பொன் ஜமாத் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இளைஞர்களுடைய அமைப்பாளர் வினோத் அவர்களுக்கு ஜமாத் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஜாமியா மன்பவுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி முகமது இஸ்மாயில் பாக்கவி அவர்களும் சிறப்புரையாற்ற, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய பொதுச் செயலாளர் தமிழ் மாநில தலைவர் முனீருல் மில்லத் தாய்ச்சபையின் தலைமகன் பேராசிரியர் கே எம் காதிர் மொய்தீன் அவர்கள் பள்ளிவாசலை திறந்து வைத்து உரையாற்ற இருக்கிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு அல் ஜாமியுல் அன்வார் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி எம் தாஜுத்தீன் ஹசானி ஹசரத் அவர்கள் குத்துபா பேருரை நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்த நிகழ்வினுடைய கூனஞ்சேரியை சார்ந்த அதிராம்பட்டினம் காதர் மொஹிதீன் கல்லூரியுடைய கணிதத்துறை பேராசிரியர் எஸ் அப்பாஸ் எம்எஸ்சி எம்ஃபில் அவர்கள் நன்றி உரையாற்ற, இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு சில நிமிடங்களில் விழா துவங்க இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கிற அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள் மேடைக்கு முன்னால் வந்து அமர்ந்து சிறப்பான சொற்புகளை சொற்பொழிவுகளை கேட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளை பெற அன்புடன் வருக, அறிவமுதம் பெறுக என்று கூனங்குழி நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் இஸ்லாமிய இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக உங்களை வருக வருகவென அன்போடு வரவேற்கிறோம்.
இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கூனஞ்சேரி ஜாமியா மஸ்ஜிதுடைய புதிய பள்ளிவாசல் திறப்பு விழா வைபவம் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. இந்த திறப்பு விழாவிற்கு நம்முடைய கூனஞ்சேரியுடைய ஜமாத் சபையில் நாட்டாண்மை மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஏ சம்சுதீன் அவர்களை தலைமை ஏற்று இந்த விழா சிறக்க தலைமை ஏற்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கூனஞ்சேரி ஜமாத்தினர், இளைஞர் நற்பணி மன்றத்தினர் அனைவரின் சார்பாக அதை நான் வழிமொழிகிறேன்.
தொடக்கமாக கூனஞ்சேரி ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாம் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் மௌலானா மௌலவி ஏ தவக்கல் ஹுசைன் காசிமி அவர்கள் கிராத் ஓதி துவக்கி வைக்க அன்போடு அழைக்கின்றேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك. قال إني أعلم ما لا تعلمون. وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்க வருகின்றார் Koonancheri ஜமாத்தார்கள் சார்பாகவும் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் உங்களை வரவேற்புரை ஆற்ற வருகின்றார் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய செயலாளர் கே இசட் இனாயத்துல்லா அவர்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயர் போற்றி, மனித குலத் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உயரிய குடும்பத்தார்கள் மீதும் சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், குத்துபுகள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த மூதாதையர்களான சாலிஹீன்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் பேரருளும் கிருபையும் ரஹ்மத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து, உங்கள் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று தெரிவித்து எனது வரவேற்புரையை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறப்புமிகு மஸ்ஜித் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு மிகச் சிறப்பான முறையில் தலைமை ஏற்று நடத்தி தந்து கொண்டிருக்கக்கூடிய Koonancheri ஜமாத் சபையினுடைய நாட்டாண்மை ஜனாப் ஏ ஷம்சுத்தீன் அவர்களே, இங்கே மிக சிறப்பாக இறை வசனம் ஓதி இந்த நிகழ்வினை துவக்கி வைத்த Koonancheri ஜாமியா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஏ தவக்கல் ஹுசைன் காசிமி அவர்களே, அருமைக்கும் பெருமைக்கும் உரிய அல்லாஹ்வின் இறை இல்லத்தை முழு முயற்சியோடு கட்டிட கமிட்டியினுடைய தலைவராக இருந்து சிறப்பாக செயல்பட்டு இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு இந்த விழாவினை அனைவராலும் போற்றத்தக்க வகையிலே நடத்துகிற கட்டிட கமிட்டியினுடைய தலைவர் ஷேக் முகமது அவர்களே, கட்டிட கமிட்டியினுடைய செயலாளர் ஷர்புதீன் அவர்களே, கட்டிட கமிட்டியினுடைய பொருளாளர் அப்துல் சலாம் அவர்களே, இந்த சிறப்புமிகு அல்லாஹ்வின் இறையில்ல திறப்பு விழாவிற்கு முன்னிலை வகிக்கிற மாண்பாளர்களான தொழிலதிபர் ஹாஜி அப்துல் பாரி அவர்களே, தொழிலதிபர் ஐயம்பேட்டை லக்கி அப்துல் கபூர் ஹாஜியார் அவர்களே, தொழிலதிபர் நடுக்கடை ஹாஜி யஹியா அவர்களே, பாபநாசம் சம்சுத்தீன் அவர்களே, சுவாமிமலை முகமது மர்சூக் அவர்களே, கூத்தாநல்லூர் தத்தோ ஹாஜி பரக்கத் அலி அவர்களே, பண்டாரவாடை ஹாஜி என் டி அப்துல் ஹமீத் அவர்களே, திருமங்கலக்குடி ஹாஜி முகமது ஜக்கரியா அவர்களே, மேலக்காவேரி ஹாஜி நியமத்துல்லா அவர்களே, மேலக்காவேரி ஹாஜி அப்துல் ரசீத் அவர்களே, அன்னை கல்லூரியுடைய நிர்வாக பொறுப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்களே, சுவாமிமலை முகமது ரசூல் அவர்களே, சக்கராப்பள்ளி ஹாஜி மோதி கே ஏ அப்துல் நசீர் அவர்களே, சக்கராப்பள்ளி குண்டு ஏ ஷபீர் அகமது அவர்களே, கோவிலூர் லக்கி ஸ்டோர் அப்துல் காதர் அவர்களே, நடுக்கடை ஆர் முகமது இக்பால் அவர்களே, பட்டவர்த்தி எம் ஏ அக்பர் பாட்ஷா அவர்களே, KONANCHERI கே எஸ் முகமது ரஃபீக் அவர்களே, கூனஞ்சேரி எஃப் ராஜா முகமது அவர்களே, குடந்தை ஹாஜியார்பள்ளி அப்துல் கபூர் அவர்களே, வழுத்தூர் காட்டிலப்பை ஹாஜி கே எம் கமால் பாஷா அவர்களே, ராஜகிரி ஹாப்பி ஹார்ட்வேர்ஸ் அன்வர் பாட்ஷா அவர்களே, மேலக்காவேரி சர்க்கரை ஷாஜஹான் அவர்களே, இங்கே சிறப்பான முறையிலே விழாவை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தஞ்சை மாவட்ட செயலாளரும் ருக்கையா அமீர் அறக்கட்டளையினுடைய அறங்காவலருமான ஹாஜி லயன் ஏ பஷீர் அகமது அவர்களே, இங்கே கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கிற மௌலானா மௌலவி ஹாஜி ஆவூர் எம் அப்துல் ஷக்கூர் ஃபாசில் மன்பை அவர்களே, கும்பகோணம் பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் டி எஸ் ஷீது முகமது உலவி அவர்களே, மௌலானா மௌலவி பி எம் ஜியாவுத்தீன் அகமது ஹசரத் அவர்களே, மேலக்காவேரி ஜாமியா மஸ்ஜித் இமாம் மௌலானா மௌலவி ஜாஃபர் சாதிக் நூரி அவர்களே, திண்டுக்கல் நகர்மன்ற முன்னாள் சேர்மன் பஷீர் அகமது அவர்களே, கும்பகோணம் ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாம் மௌலானா மௌலவி யு அபு தாஹிர் அவர்களே, பட்டவர்த்தி ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முகமது அலி அவர்களே, இங்கே பாராட்டு பெற இருக்கிற பொறியாளர் ஏ எம் முகமது அன்சாரி அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக இங்கே வருகை தந்திருக்கிற வருகை தர இருக்கிற மாவட்ட முஸ்லீம் லீகுடைய தலைவர் ஹாஜி பி எஸ் ஹமீத் அவர்களே, மாவட்ட முஸ்லீம் லீகின் முன்னாள் தலைவர் ஹாஜி எம் ஏ குலாம் மொய்தீன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் ஹாஜி லயன் அப்துல் காதர் அவர்களே, முஸ்லீம் லீகுடைய மாவட்ட துணைத் தலைவர் ஹாஜி வி ஏ முகமது பாட்சா அவர்களே, முஸ்லீம் லீக் மாவட்ட துணை செயலாளர் சிம்லா பி ஏ முகமது நஜீப் அவர்களே, மாநில முஸ்லீம் லீகுடைய பொதுக்குழு உறுப்பினர் ஹாஜி ஆர் சாஜித் கமாலுத்தீன் பைசி அவர்களே, மாவட்ட இளைஞருடைய அமைப்பாளர் இலக்கிய அணியினுடைய அமைப்பாளர் ஆலிமான் ஆர் எம் ஜியாவுதீன் அவர்களே, பாபநாசம் ஒன்றிய முஸ்லீம் லீகுடைய அமைப்பாளர் தௌஃபீக் அகமது அவர்களே, தமிழகத்தினுடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஆர் வைத்தியலிங்கம் அவர்களே, மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ஓ எஸ் மணியன் அவர்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ரெங்கசாமி அவர்களே, பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் துரைக்கண்ணு அவர்களே, குடந்தை நகர செயலாளர் ராம ராமநாதன் அவர்களே, குடந்தை ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஐயூப் கான் அவர்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கவுன்சிலர் மகேந்திரன் அவர்களே, பாபநாசம் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் முருகதாஸ் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சருமான கோசி மணி அவர்களே, மத்திய நிதித்துறையுடைய இணையமைச்சர் எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவர்களே, முன்னாள் தமிழகத்தினுடைய வணிக வரித்துறை அமைச்சர் எஸ் என் எம் உபயதுல்லா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அவர்களே, குடந்தை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் அவர்களே, பாபநாசம் ஒன்றிய செயலாளர் கோ தாமரை செல்வன் அவர்களே, தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில செயலாளர் சண்முகம் பிள்ளை அவர்களே, பாபநாசம் ஒன்றியத்துடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் டி ராமகிருஷ்ணன் அவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய கூனஞ்சேரி தலைவர் கண்ணையன் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய உறுப்பினர் ஐயா ரங்கசாமி மூப்பனார் அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர் ராம்குமார் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜிர்ஜிஸ் அவர்களே, பாபநாசம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஹாஜா ஷரீப் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருப்பண்ண உடையார் அவர்களே, தேசிய காங்கிரசினுடைய கூனஞ்சேரியினுடைய கிளை தலைவர் மகாதேவன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாபநாசம் ஒன்றிய செயலாளர் கருணாகரன் அவர்களே, தேமுதிக கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் மைக்கேல் ராஜ் அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் மதியழகன் அவர்களே, திருமண்டக்குடி நடராஜன் அவர்களே, கூனஞ்சேரி ஆர் குரு மகாலிங்கம் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கிற வருகை தந்திருக்கிற நீதி நீதி அரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜி எம் அக்பர் அலி அவர்களே, நீடூர் அல் ஜாமியா மன்பவுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முகமது இஸ்மாயில் பாக்கவி ஹசரத் கிப்லா அவர்களே, இங்கே வருகை தந்து நமக்கெல்லாம் அரிய பேருரை வழங்கி இந்த மஸ்ஜிதை சிறந்து வைத்து சிறப்புரையாற்ற இருக்கிற தாய் தமிழின் தலைமகன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய பொதுச் செயலாளரும் தமிழ் மாநில தலைவருமான முனீருல் மில்லத் பேராசிரியர் Haji K M Kadir Mohideen M A M P அவர்களே, இங்கே குத்துபா பேருரை நிகழ்த்த இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு அல் ஜாமியுல் அன்வார் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி எம் தாஜுத்தீன் ஹசானி ஹசரத் அவர்களே, இங்கே நன்றி உரையாற்ற இருக்கிற கூனஞ்சேரியை சார்ந்த அதிராம்பட்டினம் காதிர் மொஹிதீன் கல்லூரியினுடைய கணிதத்துறை பேராசிரியர் எஸ் அப்பாஸ் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக வருகை தர இருக்கிற வருகை தந்திருக்கிற இஸ்லாமிய பெருமக்களே, அனைத்து சமுதாயத்தை சார்ந்த அருமை பெரியோர்களே, சமுதாய செல்வங்களே, இளைஞர்.